நானூத்தி ஐம்பது வேலையாட்கள், நூறு கேமராக்கள், நூறு நாட்கள், ஒரு வெற்றியாளன். பிக் பாஸ் நிகழ்ச்சி பத்தின சுவாரஸ்யமான தகவல் என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். தமிழ்ல பிரம்மாண்டமா விஜய் டிவில பிக் பாஸ் நிகழ்ச்சி வருஷா வருஷம் ஒளிபரப்பாயிட்டே இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே மக்கள் மத்தியில இருந்துட்டு இருக்கு. பலருடைய வாழ்க்கைக்கு இது துணையாவும் கெரியருக்கு பெரிய படியாவும் இருக்கு. சிலர் கெரியரை கெடுத்து விட்டதும் நமக்கு தெரியும். ஸோ முதல் ஏழு சீசன்களை பாத்தீங்கன்னா நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்க, எட்டாவது சீசன்ல விஜய் சேதுபதியுடைய என்ட்ரி. இதுக்கடுத்து கடந்த சில வாரங்களா பிக் பாஸ் சீசன் நைன் இருக்கு இல்லையா, அது குறித்த அப்டேட்லாம் வரிசையா வந்துட்டு இருக்கு. இணையத்துல வைரலாவும் ஆயிட்டு இருக்கு. இந்த சீசனையுமே விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்க போறாருன்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடக்கம் எங்கிருந்து வந்தது, எப்படி பிரபலமானது, இது பத்தி பாத்தீங்கன்னா விவரமா பார்க்க போறோம். இன்னைக்கு உலக அளவுல பிரபலமா இருக்கக்கூடிய பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய ஆணிவேர் ஜான்டி மோல் ஜூனியர் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி தான். அது மட்டும் இல்லாம பிக் பிரதர் அப்படின்னு வெளிநாடுகள்ல பிரபலமா இருந்த ஒரு நிகழ்ச்சி நெதர்லாந்துல முதற் முறையா ஒளிபரப்பா இருக்கு. இந்த நிகழ்ச்சி தான் உலக அளவுல பெரும் வெற்றியை பெற்றிருக்கு. இந்த நிகழ்ச்சியுடைய அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா ஜார்ஜ் ஆர்வெல் எழுதியிருக்கக்கூடிய புகழ்பெற்ற நைன்டீன் எயிட் ஃபோர் அப்படின்ற ஒரு நாவலுடைய தழுவலா தான் இருந்துட்டு இருக்கு. அதன் மூலமா தான் ஈர்க்கப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். அதாவது ஒரு சர்வாதிகாரத்தின் கீழ் மக்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுற மாதிரி ஒரு விஷயம். அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் கேமரா முன்னிலையில நம்ம மக்கள்லாம் வந்து கண்காணிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்க அதை மக்கள் பண்ணணும். இது வந்து ஒரு விதமான மென்டல் கேமிங் தான், ரொம்ப ப்ரெஷராகவும் இருக்கக்கூடிய ஒண்ணு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹிந்தியில தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பதினெட்டு சீசன், அது மட்டும் இல்ல அது பத்தொன்பதாவது சீசன் நடந்துட்டு இருக்கு வெளிநாடுகள்ல. தமிழ்ல சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல துவங்கப்பட்ட நிகழ்ச்சி எட்டு சீசன் முடிஞ்சு போயிட்டு இருக்கு. ஒன்பதாவது சீசனும் இருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்காக ஒரு பெரிய கூட்டமே வேலை பார்க்குது. ஆனா அது எப்படி செயல்படுதுன்னு தான் நமக்கு தெரியாது இல்லையா? பிக் பாஸ் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேற்பட்ட கேமராக்கள் வைக்கப்பட்டிருக்கு. தானியங்கி கேமராக்கள், மனிதர்களால இயக்கப்படக்கூடிய கேமராக்கள் அப்படின்ட்டு ரெண்டு விதங்கள்ல பிரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அசைவு, ஒளியாடல் எல்லாமே இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கப்படுது. சுமார் நானூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட குழுக்கள் தான் இந்த நிகழ்ச்சியில வேலை செய்யறாங்க. இதுல கேமரா, எடிட்டர், தயாரிப்பு குழுன்னு பலர் இருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில செட்ட கருப்பு நிற திரையினால மறைக்கப்பட்ட ஒரு வழித்தடம் அமைக்கப்பட்டிருக்கும். உள்ள இருக்கவங்களுக்கு உள்ள இருக்கவங்க வெளியில தெரிய மாட்டாங்க. அதே மாதிரி வெளியில இருக்கவங்கள உள்ள இருக்கவங்களால பார்க்க முடியாதுன்ற மாதிரி தான் இருக்கு. ஒட்டுமொத்தமா பிக் பாஸ் நிகழ்ச்சின்றது வெறும் பொழுதுபோக்கு தாண்டி சமூக நிகழ்வா மாறி ஒவ்வொரு ஆண்டுமே புதிய போட்டியாளர், புதிய விவாதம், தொகுப்புன்னு வந்துட்டு இருக்கு. அதுல ஏதாவது வைரல் ஆச்சுன்னா வெளியில விவாதமாவும் வச்சிருவாங்க. ஸோ விஜய் டிவி இது ரெண்டையுமே வச்சு கல்லா கட்டிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். உங்களுடைய கருத்து என்ன? பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.